குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் 27/1/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் 6:58. திதி இன்று அதிகாலை 1:36 வரை பிரதமை, பின்பு த்விதியை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:24 வரை ஆயில்யம், பின்பு மகம். நாம யோகம் காலை 7:42 வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் பிற்பகல் 2:36 வரை தைத்துல கரணம், பின்பு கரசேகரணம். அமிர்தாதி யோகம் இன்று பிற்பகல் 1:24 வரை மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் 1:30லேருந்து 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30 வரை, இரவு 9:30லேருந்து 10:30 வரை. வாரசலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சந்திராசிரம நட்சத்திரம் பூராடம், உத்ராடம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இன்றைய தினம் இருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னு சொன்னா நம்ம நினைவுக்கு வருவதெல்லாம் மகாவிஷ்ணுவும், அதே சமயத்துல பைரவர் வழிபாடு சிறப்பை தரும் இன்றைய நாள். இன்னைக்கு பைரவர் வழிபாட்டை செய்யுங்க. அதே போல நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும், பண வரவு வரணும் அப்படின்னு சொன்னால் இன்றைய தினம் ஒரு விஷயத்தை செய்யலாம். அதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், கும்பத்தில் சனி பகவான், மாந்தி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், கடகத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் சுக்கிர பகவானும் புத பகவானும் அங்காரக பகவான். இன்று பகல் 1 மணிக்கு சந்திர பகவான் சிம்ம ராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். மகர ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. நம்ம இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்றதுனால நிறைய பேருக்கு பண வரவு வந்தாலும் பணம் தங்கறதில்ல, தங்கம் தங்கறதில்ல. எது வாங்கினாலும் வீட்டுக்கு வந்த அடுத்த செகண்டே அது மாரடி கடை அடமானத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பண வரவு வரணும் அப்படின்னு சொன்னால், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால், சனிக்கிழமையில காலையில எப்பொழுதுமே சூரியன் வரும்போது உங்க ஊர் ஆலயத்துல அரச மரம், வேப்ப மரம், அது கீழே விநாயகர் இருக்கும். அந்த விநாயகர் நாகெல்லாம் கூட இருக்கும். ஆனா விநாயகர் இருந்தால் மட்டும் அங்க போய் தீபம் ஏத்துங்க.
அந்த விநாயகருக்கு 11 தீபம் ஏற்றணும். புது அகல்ல தான் ஏற்றணும், புது திரி தான் போடணும், நல்ல எண்ணெய் தான் ஊற்றணும். சரிங்களா? புது அகல் வாங்கி அது 11 தீபம் ஏற்றி விநாயகருக்கு முடிஞ்சால் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னா அபிஷேகம் உங்கள் கையால் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அங்கே ஏற்கனவே அபிஷேகம் பண்ணி பூவெல்லாம் போட்டிருந்தா பூ போட்டு இந்த தீபம் ஏற்றி ஒரு வத்தி ஏற்றி வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு நீங்கள் 11 சுற்று சுற்றி வாங்க. உங்களுக்கு விநாயகருடைய மந்திரம் எது தெரிந்தாலும் சொல்லலாம். இல்லை நான் சொல்கிற மந்திரத்தை மட்டும் சொல்லி சுற்றிக்கிட்டே வாங்க. முதல்ல சொல்ல வேண்டியது ஓம் கம் கணபதியே நம, அடுத்தது ஓம் மகாலட்சுமியே நம. இது ரெண்டும் சேர்த்து சொல்லுங்க. ஓம் கம் கணபதியே நம, ஓம் மகாலட்சுமியே நம அப்படின்னு 11 முறை சுற்றி வரும்போதும் இந்த 11 சுற்று சுற்றுறதுக்குள்ளே ஒரு 108 முறை இதை சொல்லிடலாம். சொல்லி சுற்றிட்டு வணங்கிட்டு வாங்க. அந்த சூரியன் வரும்போது, சூரியன் பிரகாசமாக வரும் இல்லையா, அப்போ வரும்போது தீபம் ஏற்றி நீங்கள் சுற்றி அரச மரம் வேப்ப மரம் கீழே இருக்கின்ற விநாயகர் பெருமான் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பண வரவு அதீதமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் வீட்டில் பணம் தங்கும், நகை தங்கும். இது ஒரு வாரம் செஞ்சுட்டு எனக்கு தங்கலேன்னெலாம் கேட்கக்கூடாது. தொடர்ந்து செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். சரி, இன்னைக்கு வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடும் மகாவிஷ்ணு வழிபாடும் இன்னைக்கு செய்யுங்க. இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, ஒரு வெள்ளை பேப்பர் எடுங்க, கஸ்தூரி மஞ்சள் தூள் அது மட்டும் வச்சு மடித்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, வேறு எதுவும் தேவையில்லை. இன்னைக்கு ஒற்றைக்கண் தேங்காயை பற்றி சொல்ல போகிறேன். இப்போது எல்லாருக்கும் தெரியும், ஒற்றைக்கண் தேங்காய்க்கு அபரிவிதமான ஒரு சக்தி உண்டு. இதை வீட்டின் முன்புறம் மஞ்சள் துணியில கட்டி தொங்க விட்டு பூஜை செய்து வந்தால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும், வீட்டில் உள்ள எதிர்மறை அதிர்வுகள் அத்தனையும் விலகும். ஒற்றைக்கண் தேங்காய் பற்றி நான் நிறைய போட்டிருக்கேன், இப்பவும் கொடுத்துட்ருக்கேன். வேண்டுவோர் அணுகலாம். அது ரொம்பலாம் கிடையாது, வெறும் 500 ரூபாய் தான். நீங்கள் கடையில் வாங்கினாலும் அது 1000 ரூபாய் வரும். நான் வெறும் 500 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா மக்களுக்கு எல்லாம் நன்மைகள் நடக்கணுன்ற ஒரே ஆத்மார்த்தமான எண்ணத்தில் தான். வேண்டுவோர் அணுகலாம். வேண்டுவோர் 500 ரூபாய் ஜிபே பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸை அனுப்பிச்சிருங்க. ஒரு 2-3 நாளில் உங்களுக்கு பேக் பண்ணி கொரியர் வந்துடும். வேண்டுவோர் அணுகலாம். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, எதிர்பாராத சில அலைச்சல்கள்லாம் இன்றைய தினம் ஏற்படும். அதே சமயத்தில் சிறு சிறு வேலையில தடை தாமதங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் ஏற்படும். சமூக பணிகளில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தந்தையோடு தேவையற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளுங்கள். சவாலான வேலையை கூட சாதாரணமாக செய்து முடிப்பீங்க.
போட்டிகளில் பங்கு பெற்று மனம் மகிழக்கூடிய தருணம் ஏற்படும். சகோதர வழியில ஆதரவு ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் சுகம் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் மேம்படக்கூடிய ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற வாதங்களை தவிர்த்துருங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நிலுவையில இருந்து வந்த வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. அறிவியல் சார்ந்த துறையில புதிய அனுபவம் கிடைக்கும். வெளி வட்டாரத்துல செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் வழியில இருந்த கருத்து வேறுபாடுகளாக விலகும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களும் கலகலப்பான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். விலையுயர்ந்த பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். உதவிகள் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கலகலப்பான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் பற்றிய புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இன்னைக்கு ஏற்படும். அவர்கள் யார், என்ன செய்கிறார்கள், ஏன் நமக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. உடல் ஆரோக்கியம் மேம்படும். வழக்கு சார்ந்த விஷயத்துல எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். பயணங்கள் மூலம் அறிமுகம் உண்டாகும். பேச்சுக்கள்ல அனுபவம் வெளிப்படும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு பயணங்கள் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்கள் இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதனால இன்னைக்கு சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு பிறக்கும். அதே மாதிரி வியாபாரம் வர்த்தக பணிகள்ல பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். தாய்மாமன் வழியில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அகலும். உடனிருப்பவர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். எதிர்பார்த்த சில உதவிகரம் கிடைப்பதில் அலைச்சல்கள் ஏற்படும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே நிதான போக்கில் இன்னைக்கு கருத்து வேறுபாடின்றி இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்தையும் இன்னைக்கு பார்த்துக்கங்க.
சிறு சிறு முதலீடு செய்வதில் மனதில் ஒரு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு இன்னைக்கு ஏற்படும் மனதில். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் வேறுபாடுகள்லாம் விலகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கிய செயல்களில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உறவினர்கள் வழியில பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகள் மூலம் சேமிப்புகள்லாம் குறையும். இன்றைய நாள் குழப்பங்கள் விலகி மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உடன் பிறந்தவர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படும். பயணம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். தொழிலில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு தருணம். சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் ஒரு மாற்றம், மகிழ்ச்சி ஏற்படும். பாக பிரிவினை தொடர்பான முயற்சிகள்லாம் கைகூடும். அதே போல ஒரு சில விஷயத்தில் விட்டு கொடுங்கள். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்தல் நன்றாக இருக்கும். பெண்கள் விவகாரத்தில் கவனமாக இருங்க. சகோதர வழியிலையும், அதாவது சகோதரர்களுடைய எண்ணங்களை புரிந்து இன்னைக்கு நடந்து கொண்டால் அவர்களால் உங்களுக்கு நன்மையும் நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. வேலை செய்கிற இடத்திலும் நிதானத்தை காட்டுங்க. இன்றைய நாள் எதை தொட்டாலும் வெற்றி நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் சூழ்நிலைகள் ஏற்படும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம், ஆதரவு, அதே மாதிரி தந்தை வழியில நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கின்ற ஒரு நாள். உடலில் இருந்து வந்த அசதிகள்லாம் விலகுகின்ற ஒரு நாள். அரசு சார்ந்த செயல்பாட்டில் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் இதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. இன்றைய நாள் அன்போட எதையும் செய்யுங்கள். அன்பு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கலகலப்பான ஒரு நாளாக இருக்கு. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு புகழ் நிறைந்த ஒரு நாள். எதிர்பார்த்த சில வாய்ப்புகள்லாம் அலைச்சல்களுக்கு பின்பு நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. கலை சார்ந்த துறைகளில் லாபகரமான வாய்ப்புகள்லாம் அமையும். வங்கி இந்த மாதிரி ஒரு விஷயத்துல பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பணம் பட்டுவாடா செய்யறது, வங்கியில வேலை பார்க்குறவங்க, இப்போ கேஷ் கவுண்டரில் இருக்கிறவங்க, அவங்களாம் இன்னைக்கு விழிப்புணர்வோட உங்களுடைய செயல்பாடு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இருக்கு. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, விலையுயர்ந்த பொருட்களில் கவனம் தேவை. மதிய வரைக்கும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால மதிய வரைக்கும் எது செய்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு செய்யுங்க. அதன் பிறகு உங்களுக்கு நேரம் நன்றாக இருக்கு. அதனால விலையுயர்ந்த பொருட்களில் கவனம் தேவை. உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் தோன்றி விலகக்கூடிய ஒரு தன்மை உண்டு. வியாபாரத்தில் தடைப்பட்ட தன வரவுலாம் கிடைக்கும். மதியத்துக்கு மேல எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். அமைதியா இன்னைக்கு எதையும் செய்யுங்க மதியம் வரைக்கும். அதன் பிறகு உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக மாறும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் நிதானம் தேவை. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்களை இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு தருணம். உத்திராடம் நட்சத்திரக்காரர் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மதியத்துக்கு மேல, அதாவது 1 மணிக்கு மேல உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகுது. அதனால ரொம்ப கவனமா இருங்க. நெருக்கமானவர்களிடம் ஒரு கருத்து வேறுபாடு தோன்றக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதனால கவனமா இருங்க. மூத்த சகோதர வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலையில சில மாற்றமான சூழல்லாம் அமையும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சமூக பணிகள்ல தொடர்புகள் மேம்படும். உத்தியோகத்துல வேகத்தை ஏற்படுத்தாதீங்க. விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். வெளியூர் பயணங்களை எதிர்பார்ப்புகளை நிறைவேறும். இன்றைய நாள் நன்மையும் தீமையும் இரண்டும் கலந்த ஒரு நாளாக இருக்கு. 1 மணிக்கு மேல சந்திராசிரமம் ஆரம்பம், கவனமா இருங்க. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில வேறுபாடுகள்லாம் குறையும். திருவோணம் நட்சத்திரக்காரர் மாற்றமான ஒரு நாளாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிதானமாக நிறைவேறும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, புதிய முதலீடுகளின் முன்னேற்றம் ஏற்படும். நெருக்கமானவர்களின் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு நாள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட சில நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். அரசு பணிகளில் இருந்து வந்த இழுபறியான சூழல்லாம் மறையக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் ஓய்வும் எடுக்கக்கூடிய ஒரு தருணமும் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள்லாம் மறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு மனதில் ஒரு விதமான ஒரு சலனங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் உண்டு. ஆனா மதியத்துக்கு மேல 1 மணிக்கு மேல அந்த சலனங்கள்லாம் விலகும். மகிழ்ச்சி கிடைக்கும். தன வரவு ஏற்படும். வேளாண் துறைகள்ல ஈடுபாடு அதிகரிக்கும். கல்வி பணியில இருப்பவர்களுக்கெல்லாம் ஆர்வங்கள் ஏற்படும். உற்பத்தி துறைகள்ல லாபகரமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். புதிய துறை சார்ந்த அறிமுகம் ஏற்படும். சிந்தனைகள்ல தெளிவு உண்டாகும். அதே மாதிரி கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் வழியில ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு தருணம். உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகள்லாம் ஏற்பட்டு விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எதிர்ப்புகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.